Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கத்திரிக்காய் வறுவல் எப்படி செய்கிறது அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கத்திரிக்காய் வறுவலுக்கு நம்ம மசால் ரெடி பண்ணிக்கலாங்க. அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், 1 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, மூணையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கு அப்புறமா இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துடலாம். இப்போது மசால் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்ததாக ஒரு பேனில் 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் சூடானதும் 4 பல்லு பூண்டை தட்டி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை அதையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணுங்க. நல்லா இந்த மாதிரி ப்ரௌனிஸாக வந்ததுக்கு அப்புறமா நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து 200 கிராம் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. கத்திரிக்காய் வறுவலுக்கு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் கத்திரிக்காய் வறுவல் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போது மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுக்கோங்க. கத்திரிக்காய் வந்து ஓரளவு வெந்து வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் 1 ஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கடைசியாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. நான் வந்து கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்காமையே இந்த கத்திரிக்காய் வறுவலை ரெடி பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா லைட்டாக மட்டும் தண்ணி தெளித்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்பவே சூப்பராக காரசாரமான கத்திரிக்காய் வறுவல் வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இதை வந்து எல்லா வெரைட்டி ரைஸுக்குமே சைட் டிஷ்ஷாக எடுக்கும்போது டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. முக்கியமாக வந்து ரசத்துக்கும் தயிர் சாதத்துக்கும் எடுத்துக்கும் போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். Thank you.